பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் மூன்றாவது முறையாக செவ்வன ஆட்சி செய்து வருகிறார். நம்ம பாரத நாடு 75வது ஆண்டு போன வருஷம் சுதந்திர தின கொண்டாட்டத்தை நாடு முழுவதும் கொண்டாடி இருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த முறை பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து 76வது சுதந்திர தின நிகழ்ச்சியானது நாடு முழுக்க பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மாண்புமிகு JP Nadda அவர்கள் போன வாரம் தேசிய அலுவலகத்தில் ஒரு அறைகூவல் விட்டிருந்தார். அந்த அடிப்படையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வழிகாட்டுதல் படி வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 50 லட்சம் வீடுகளில் தேசிய கொடியானது ஏற்றப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய இந்த குழுவினுடைய இலக்கு. நம்மளுடைய இந்த வீடுதோறும் இல்லந்தோறும் பறக்க விடுவோம் தேசிய கொடியை குழுவானது நாடு முழுக்க நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அந்த அடிப்படையில் 50 லட்சம் நம்மளுடைய இலக்கு வீடுகளில் கொண்டு போய் சேர்க்கணுன்றது நம்மளுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வழிகாட்டுதல் படி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நம்மளுடைய திருச்சி பெருங்கோட்டத்தில் இருக்கக்கூடிய 12 மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு கிளை தோறும் ஒவ்வொரு கிளைகள்லையும் ஒரு ஒரு நிர்வாகி 5 கொடியை கொடுத்து ஒவ்வொரு வீடாக ஏற்றுவார். அதே போல நம்முடைய செலிபிரிட்டிஸ், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், நடிகர்கள், நடிகைகள், அதுபோல தொழிலதிபர்கள், இவர்கள் எல்லாமே ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து தேசிய கொடி ஏற்றுவாங்க. தேசியத்தை பத்தி மக்கள் மத்தியிலையும் மரியாதை நிமித்தமாக அவர்கள் ஒவ்வொரு பேட்டியும் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் நம்ம வந்து முடிவு பண்ணிருக்கோம். அவர்கள் அனைவருமே தேசியத்தின் பக்கம் சுதந்திரத்தினுடைய போராட்டத்தினுடைய தலைவர்களுடைய வேள்வியை பற்றி பறைசாற்றுவாங்க.
தேசிய கொடியை வந்து வீட்டில் ஏற்றணும்னு சொல்கிறீங்களா, இல்லை நீங்கள் போய் ஏற்ற போகிறீங்களா சார்?
இல்ல வீடுகள்கிட்ட நம்ம வந்து கொடுக்குறோம், தேசிய கொடியை கொடுக்குறோம். பாஜகவினுடைய தொண்டர்கள் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவை சார்ந்த நம்மளுடைய விகிதச்சேத்திர அமைப்புகள் தேசிய கொடியை கொடுப்போம்.
என்ன சார்?
தேசிய கொடியை கொடுப்போம் வீடுகளில்.
இல்லை, என்ன அமைப்பு?
விகிதச்சேத்திர அமைப்பு, சங்க அமைப்புகள் 46 அமைப்புகள் இருக்கு. சங்க அமைப்புகள், பாஜகவினுடைய சங்க அமைப்பு 46 அமைப்புகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா வீடுகள் தோறும் இல்லம் தோறும் நம்மளுடைய தேசிய கொடியை கொடுப்பாங்க. அவங்க போயிட்டு வீட்டில் ஏற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சமுதாயம் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே, பாஜக மட்டுமல்ல, சமுதாயம் சார்ந்த அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாரையும் நம்ம அறைகோள் கொடுக்கிறோம். தேசிய கொடியை வீடுகள் தோறும் ஏற்றணும், பறக்க விடுவோம், 76வது சுதந்திர தினத்தை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்பது நம்மளுடைய இலக்கு.
சார், இப்போ அந்த கட்சியில் நம்ம மாவட்ட துணைத் தலைவர் வந்து பதவி விலகி இருக்கிறார் திருச்சி மாவட்டத்தில்.
பல்வேறு நபர்கள் பாஜகவில் தினம் தினம்
இல்லை இல்லை இல்லை, அது ஒரு என்ன கருத்துன்னா, இப்போ வந்து மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ராஜினாமா கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு பரவலாக ஒரு கருத்து வெளியில் வந்துருக்கு. அதனால் வந்து அவருடைய ஆதரவாளர்கள், அவரை சார்ந்த அபிமானிகள் எல்லாருமே வந்து கட்சியை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளில போயிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க.
சொல்றாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து நேற்று ஜெயகருணா வந்து பதவி விலகிட்டதா சொல்லி சொல்றாங்க.
அந்த மாதிரி எந்த இதுவுமே
ஆனா அதுக்கு வேற சில காரணங்களும் இங்க சொல்றாங்க. அது உங்களுடைய கருத்து என்ன சார்?
அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. பாஜகவினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் இங்கே நேற்று வந்து இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட துணைத் தலைவர் வெளியில் போயிருக்கார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எப்பயுமே தேசியத்தின் பக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் சூழ்நிலை காரணமாக நேற்று ஒருத்தர் வெளியே போயிருக்காரு. மீண்டும் இணைவதற்கான அதிகமான வழிமுறைகள் இருக்கு. இன்னும் அநேகமாக ஒரு மாதத்துக்குள்ள திரும்பவும் வந்துடுவார், தேசியத்தின் பக்கம் வந்துடுவார்.
இல்ல, அவருக்கு கட்சியில வந்து உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லைன்ற மாதிரி பகிரங்கமாக சொல்லியிருக்காரு.
அப்படிலாம் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமை என்னைக்கு தலைமை ஏற்றாரோ அதிகப்படியான இளைஞர்கள், மாணவர்கள், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, எண்மண் எண் மக்கள் யாத்திரை பார்த்திருப்பீங்க. தமிழகத்தில் தலைவர் நடக்கும்போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவிகள் இவங்க உட்பட எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அதனால தேசியத்தின் பக்கம், தமிழக பாஜகவின் பக்கம் தான் இன்னைக்கு எல்லாமே இளைஞர்களும் சரி பொதுமக்களும் சரி இன்னைக்கு மாறி வந்துகிட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல, அதாவது வந்து கட்சியில தனக்கு சரியான உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் இல்லை, ரெண்டாவது ஒரு இறுக்கமான சூழ்நிலையே பணியாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அந்த மாதிரி ஒரு இறுக்கமான சூழ்நிலை கட்சியில இருக்குது சார்.
அந்த மாதிரிலாம் எந்த இதுவும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே 30 வருடத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர் நம்ம அமர்ந்திருக்காங்க, மாவட்ட பார்வையாளர் அமர்ந்திருக்காங்க. 4 வருடத்துக்கு முன்பாக வந்து இந்த தேசிய பணியில இணைந்து அதிகமான கவனம் கொடுத்து நாங்களும் இந்த இடத்துல பணிபுரிய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட தலைவராக நாங்களும் வர முடியும்னு இருக்கக்கூடிய மாவட்ட தலைவரும் இந்த வரிசையில் அமர்ந்திருக்காங்க. அதனால என்னைக்குமே BJP யில் வரக்கூடிய நபர்களுக்கு நல்ல அங்கீகாரமும் நல்ல ஊக்கமும் தான் நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. இங்க யாரையும் வந்து பின்னோக்கி செயல்படுத்தக்கூடிய எந்த ஒரு எண்ணமும் இந்த BJP கிடையாது.
சார், ஏற்கனவே சூர்யா போயிட்டாரு. இப்போ ரெண்டாவதா ஜெயக்கண்ணா போயிருக்காரு. தொடர்ச்சியா இந்த மாதிரி
சூழ்நிலை காரணமா அவங்க போயிருக்காங்க, திரும்ப வந்துருவாங்க.
சூர்யா வெளியில போய் நிறைய கருத்துக்கள் பகிரங்கமாகவே சொல்லியிருக்காரு.
அவருடைய சொந்த விஷயங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வெளியில அவர் அனுப்பிச்சு விட்டாங்க. அவருடைய சொந்த கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னைக்குமே பாஜக பக்கம் திரும்ப வர்றதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
இல்ல, அனுப்பிச்சுட்டது அப்புறம் ஏன் திருப்பி வருவாருன்றீங்க?
யாரையுமே அனுப்பிச்சு BJP என்னைக்குமே யாரையுமே அனுப்பிச்சு விடாது.
இல்ல, நீங்க தான் இப்ப சொன்னீங்க அனுப்பிச்சு விட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
பாஜக என்னைக்குமே அனுப்பாது யாரையுமே. அவங்களுடைய சொந்த விருப்பத்தின் காரணத்துல வெளியில போனா மட்டும்தான்.
இப்போ திரும்பி வந்தா ஏத்துக்குவீங்களா சார்?
கட்சியினுடைய பைலாப்படி புதுநபர்கள் யாரா இருந்தாலும் உள்ள வரலாம். யாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு எண்ணம் கொண்ட கட்சி தான் இன்னைக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மக்கள் தொண்டர் படைத்த இயக்கம் தான் BJP. உலகிலேயே மிகப்பெரிய பேரியக்கம் BJP. ஏறக்குறைய 20 கோடிக்கும் தொண்டர்களுக்கு மேற்பட்ட நபர்களை கொண்டுள்ளது தான் BJP. யார் வேணும் இந்த இணையலாம், யாரையுமே ஏற்றக்கூடிய இந்த தேசிய நீரோட்டத்தில் பயணிக்கலாம் பாஜகவோட.
பாஜக உழைப்புக்கு மரியாதை இல்லைன்னு தான் ஜெயகருணா குற்றம் சாத்தியமா சார்?
பின்னாடி உட்கார்ந்துருக்க முன்னாடியே சொன்ன மாதிரி புது நபர்களும் இங்கே அமர்ந்திருக்காங்க, மாவட்ட தலைவராக உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுடைய அனுபவத்தை கேளுங்க. எல்லாத்துக்கும் உழைப்புக்கு தக்க அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய கட்சி தான் பாஜக.
சார், இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா அன்புமணி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. வன்னியர் சங்கத்துக்கு வந்து வன்னியருக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து நிறையா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பேச்சு வருது. அந்த மாதிரி இல்லை, 1% கூட இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இடஒதுக்கீடுன்றது வந்து அரசாங்கம் என்ன சொல்லிருக்கோ அந்த இடஒதுக்கீடு வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அண்ணன் அன்புமணி அவர்கள் சொன்னக்கூடிய கருத்து அவருடைய சொந்த கருத்து. கண்டிப்பாக வந்து அவங்க வந்து தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்காங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக 10.5% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவருடைய கருத்து வந்து வரவேற்கத்தக்கது. அந்த கருத்தை வந்து தொடர்ச்சியாக வந்து மேலே அவங்க வந்து நீதிமன்றத்துக்கெல்லாம் போய் பார்த்துருக்காங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை வந்து தமிழக அரசு கடைபிடிக்கணும். என்னைக்குமே தமிழகம் வந்து வளர்ச்சி பாதையில தான் பாஜக.
நீங்க ஒரு மாநில தலைவராக இருந்து நீங்க வந்து ஒரு கருத்து சொல்றீங்க, இது உங்க சொந்த கருத்தை நாங்க எடுத்துக்கிறதா, இல்ல இது உங்க தனிப்பட்ட கருத்தை நாங்க எடுத்துக்கிறதா, இல்ல வந்து கட்சியோட கருத்து எடுத்துக்கிறதா?
இல்ல அவர்
பொறுப்பிலிருந்து கூறுறப்ப கட்சியோட கருத்தா தனிப்பட்ட கருத்தா? அது?
சொன்ன கருத்து தனிப்பட்ட கருத்து. தமிழக பாஜக தலைவர் கூறுவது கருத்து ஒட்டுமொத்த தமிழக பாஜகவுடைய கருத்து. என்னைக்குமே தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்ததே கிடையாது. காங்கிரசினுடைய பீரியட்ல 10 வருடமா தொடர்ச்சி ஆண்டாங்க. 3 முறை தான் தமிழகம்ன்ற பேர் வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு நம்ம வந்து 48 லட்சம் கோடி நிதி கொடுத்துருக்கோம் பொது நிதியில. எங்கேயாவது வந்து மாநிலம் விடுபட்டிருக்குன்னு சொல்லிட்டு எந்த மாநிலமே போராட கிடையாது. நிதி ஆயோக் கூட்டத்தில் நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து கலந்து கொள்ளவே இல்லை. நிதி ஆயோகனுடைய கூட்டத்தில் போயிட்டு கலந்துக்கிட்டு எங்களுக்கு என்ன தேவையினுடைய விளைவுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கணும். அவர் பேசாதனுடைய சூழ்நிலை கலந்துக்கவே கிடையாது. தமிழகத்துக்கு தொடர்ச்சியாக மத்திய அரசு அதிகமான நிதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, செயல்பாட்டில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிதியை கொடுக்கிறவரே நம்மளுடைய தமிழகத்தை சார்ந்த மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான். அவர் எப்படி புறக்கணிப்பார் தமிழ்நாட்டை?
சார், எமர்ஜென்சிங்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ அதை ஏன் இளைஞர்கள்?
சுதந்திர போராட்டம் 1947 சுதந்திரம் கொடுத்தாங்க. இன்னைக்கு நினைவு கூறுவதாக சுதந்திர போராட்ட தியாகிகளை நம்ம வந்து பறைசாட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால எமர்ஜென்சின்றது வந்து இந்த நாடு வந்து எப்படி இருக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு கொண்டு போன தன்மை. இதை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது, மாணவ மாணவர்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு கொண்டு போகணும். அப்ப எமர்ஜென்சியினுடைய தன்மை அவங்கள்ட்ட கொண்டு போகணும்னா BJP மட்டும் தான் அதை கொண்டு போக முடியும்.